Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக க்யூட்டாக நீங்கள் வந்து பிக்கு மட்டும் ஆட் பண்ணி இப்போ ரொம்ப பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிஞ்சாலும் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion apps வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணா இன்ஸ்டாவோட பயோ அதில் பார்த்தா ஆப்க்கான லிங்க் வந்து இருக்கும். இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்க. லிங்க் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அந்த அக்கௌண்ட் வந்து ஃபாலோ வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் தான் இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா இருக்கிறீங்களா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வர கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட்டுக்கான வீடியோ வந்துருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வந்து டெய்லி வாட்ச் பண்ணுறது ஃபைன் பண்ணி ஃபைன் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. அதே நியூ நியூ சப்ஸ்கிரைபராக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ புக் மார்க்ஸ் வந்து எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஷார்ட் வீடியோ இருப்பாங்க செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இம்போர்ட் பண்ணிட்டு புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயரும், நெக்ஸ்ட்டு ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர், சர்க்கிள், ஒரு குரூப்க்கான லேயர் இருக்கும். இந்த குரூப்பில் தான் நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. இருங்க, நான் பிக்குன்னு மென்ஷன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? இந்த சர்க்கிளுக்கான குரூப்பில் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா டைம்லைன் பார்த்தோன்னா செவன் is two நைன்ட்டியில் பார்த்தா ஒரு சிங்கிள் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சம் குரூப் குரூப் சொல்லிட்டு நான் வந்து லைனாக பாருங்க, group one, group two, group three, group ஃபோர்னு சொல்லிட்டு லைனாக வந்து எஃபெக்ட்லாம் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் சிம்பிள் எடிட் வந்து எப்படி பண்ண சொல்லிட்டு நான் கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இந்த ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து இங்கே வந்துடலாம். ஏ டைம் பார்த்தோன்னா நல்லுன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க, எயிட் is two zero nine அங்கே வந்துருங்க. அங்கே வந்து ப்ளஸ் அண்ட் யூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ணிவிட்டு எந்த பி எந்த ஃபோல்டரில் பிக் இருக்கோ அந்த பி ஃபோல்டருக்கான பிக்கான ஃபோல்டரை சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடு ப்ளஸ் அண்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே த்ரீ ஆட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் காம்பஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த யார் ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போன் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் வந்து நல்லு கீழே பாருங்க, அந்த நல்லுக்கான இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நல்லுக்குள்ளே நம்ம வந்து முடிச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ இது மாதிரி வந்து இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க.
கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு குரூப்புக்கு டவுனில் எடுத்துன்னு வந்துட்டு இப்போ இந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து போயிட்டு வந்து பிளண்டிங் அண்ட் ஒபாசிட்டி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அந்த மேலே பிளண்டிங் இருக்கும், அது வந்து மைனஸ் ஓகே உங்கள் சூஸாக நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் சம் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ இந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா move and transform option click பண்ணுங்கள். கிளிக் பண்ணி தேர் ஆப்ஷன் நீங்கள் வந்துட்டு ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஏ இங்கே இருக்கு பாருங்கள், இந்த இந்த கீ ஃபேம் இருக்கு பாருங்கள், இந்த ஏரோ கீ அதை வந்து கிளிக் பண்ணினா இமேஜில் பார்த்தா உங்களுக்கு வந்து இது மாதிரி கீ ஃபேம் மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சுன்னா இந்த இந்த ஏரோ கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு நெக்ஸ்ட்டு சேம் அதே இந்த கீ ஃபேம் வந்து ஆட் வந்து பண்ணுங்கள். இந்த கீ ஃபேம் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கீ ஃபேம் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சா நெக்ஸ்ட் பார்த்தா இந்த கீ ஃபேமுக்கு லைட்டாக ஃப்ரண்ட் வந்துருங்க. ஃப்ரண்ட் வந்துட்டு சேம் அதே கீ ஃபேம் வந்து ஆட் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்போ வந்து கீ ஃபேம் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த ஏரோ நெக்ஸ்ட் புக் இந்த கீ ஃபேம் வந்து போயிட்டு அப்படியே இமேஜ் வந்து மேலே வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து மேலே வந்து மூவ் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி வந்து மேலே வந்து மூவ் பண்ணி விட்டுட்டீங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வாங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டு லைட்டாக வந்து இது மாதிரி வந்து ஒரு சின்ன கர்வ் வந்து கொடுங்க. ஒரு லெஃப்ட் சைடு வந்து எந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டு அப்படியே நான் வந்து இது வந்து கீழே வந்து லைட்டாக ஒரு டவுனில் வந்து செட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லைட்டாக ஒரு மூவ் வந்து கிடச்சிட்டு அப்படி டக்குன்னு மேலே வந்து போய்டும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜில் யாரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு வந்து எஃபெக்ட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே அப்படியே மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிங்கன்னா ஃபேட் இன் அவுட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஸ்டாண்ட் சைடு கிளிக் பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு ஃபோர்த் ஆர் காப்பி லேயர் click பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு கூட நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று பிக் ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ ஆர்ஸ் அப்படின்னு ஃபில் கேமரா கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த book mark to book mark வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு இது மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு லேயர் சூஸ் பண்ணிட்டு சேம் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் ஸ்டைல் இருக்கா கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு க்ரீனில் வந்து ஒயிட் க்ரீனில் இருக்கும் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? செட் ஆகி முடிஞ்சா லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப்புக்கு கீழே இது மாதிரி வந்து மூவ் பண்ணி வந்து செட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இங்கேருந்து ஒரு புக் மார்க் புக் மார்க் வந்து செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒன்று இங்கே இங்கே பேக்ரவுண்டில் ஆட் பண்ணுற சேம் பிக் தான் இந்த குரூப் ஒனில் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அது மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. அதே மாதிரி இங்கே எந்த இமேஜ் ஆட் பண்ணலாம் சேம் இமேஜ் மேலே இருக்க குரூப் டூவில் வந்து கரெக்டாக பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் செட் பண்ண மெத்தடுக்கு வந்து செட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா இருக்கிற பசங்க கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா ரேஷியோ ஆப்ஷனில் இருக்கிற பார்த்தா ஃபோர் ஃபோர் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணுங்க. Next plus and right side down click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியா ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு ஒரு பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பிக்கை வந்து already four to four ratio வந்தால் ஃபில் ஆகிடும். எல்லா அவுட்டில் வந்து பிளாக் இருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இங்கே மேலே பார்த்தா ஒரு த்ரீ ஆட் போட்டு ரைட் சைட் டாப் இருக்கா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பாஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா மேலே பார்த்தா செட்டிங் போது லெஃப்ட் பண்ண பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்ற ஆப்ஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி சேவ் பண்ணிட்டு க்ளோஸ் கொடுத்து பேக் வந்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே வந்து பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கா, இப்போ இந்த லேயரில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த குரூப்புக்கான பிக்கான குரூப் லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா சம் ஒரு ஃபைவ் குரூப் லேயர் நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் குரூப் லேயருக்கான இமேஜுக்கான லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இங்கே இருக்கிற ஃபைவ் லேயர்லேயும் ஒன் ஸ்டெப் இந்த ஒன் லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப் வந்து மற்ற லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இந்த நம்பர் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்க எண்டில் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணுங்க. மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக்கு டாப்பில் வந்துருக்கும். இப்போ அந்த பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கன் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து பிக் வந்து வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நான் செட் பண்ண ரிசல்ட்டு உங்களுக்கு வந்து கிடச்சிரும். மற்ற எல்லா பிக்கு ரீப்ளேஸ் பண்ணால் இங்கே இருக்க க்ரீன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிட்டு நீங்கள் ஆட் பண்ண பிக் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இருக்க பாருங்க இமேஜில் வந்து டேரெக்டாகவே கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபில் வந்து போயிட்டு அந்த நம்பர் டூ ஸ்டார் வந்து கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஐடி எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே பார்த்தா ஒரு சிக்ஸ் குரூப்னு நினைக்கிறேன். சிக்ஸா? ஆமாம், சிக்ஸ் குரூப் இருக்குது. இந்த சிக்ஸ் குரூப்பில் நான் இங்கே ஒன் குரூப் வந்து சொல்கிறேன். நான் இங்கே சொல்கிற சேம் ஸ்டெப்பு மற்ற எல்லாரும் ஃபாலோ வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் சொன்ன மாதிரி பேக்ரவுண்டில் ஆட் பண்ண சேம் இமேஜ் தான் மேலேயே வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அதனால் வந்து செகண்ட் குரூப் வந்து போயிடும். ஆல்ரெடி நான் இப்போ கிராப் பண்ண பிக்கு வந்து செகண்ட் குரூப்புக்கான பிக் வந்து தான் சேம் பிக் தான் கிராப் பண்ணியிருப்பேன். அதனால் நான் வந்து செகண்ட் குரூப் வந்து போயிடுறேன். ஓகேங்களா? இப்போ செகண்ட் குரூப்பான லேயரை சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ள பார்த்தா கீழே பார்த்தா குரூப் அண்ட் மாஸ்க்னு சொல்லிட்டு இருக்கும். இல்லை நான் வந்து இமேஜ் மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஆக மொத்தம் கீழே பார்த்தா ரெட் கலராக ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு இமேஜுக்கான லேயர் இருக்கும் இருக்கும் ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த க்ரீன் கலர் இமேஜ் இருக்கான லேயர் இருக்கு பாருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு நான் ஃபஸ்ட் கலர் ஃபில் ரீப்ளேஸ் வந்து பண்ணல, சேம் மெத்தட் கலர் ஃபில் choose பண்ணிட்டு இந்த நம்பர் போட்டு ஸ்டார்ட் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கிராப் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இது மாதிரி ஒன் ஸ்டெப் நீங்கள் வந்து இருங்க. நீங்கள் வந்து எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வர சொல்ல இது மாதிரி வந்து இமேஜுக்கு மேலே பார்த்தா இருக்கிற லிரிக் பார்த்தா கட் ஆகும். ஓகேங்களா? லாஸ்ட் வரைக்கும் மூவ் பண்ணிவிட்டு அந்த லிரிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிட்ருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுங்கள். ஃபைனலாக உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? மேலே பார்த்தா எல்லாமே எடிட் வந்து பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு இங்கே மேலே பார்த்தா செட்டிங் வந்து ஆட் பண்ண பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். வீடியோ ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இந்த எடிட்டிங் வந்து முடிஞ்சா மறக்காம நம்ம ஒரு லைக் வந்து போட்டுட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். டாடா பாய்.